என்னுடைய அன்பு கிளைண்ட் எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் பார்க்குறது சேலம் கொண்டலாம்பட்டி ரவுண்டானம். இந்த ரவுண்டானத்துக்கு பக்கத்துலேயே வடக்கு திசையில் ஜஸ்ட்டு நடந்தே போகிற தூரத்தில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு சதுரடி இப்போ நம்மக்கிட்ட விலைக்கு வந்திருக்கு. அதோட விலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்லியிருக்காங்க. அதையும் நான் கொஞ்சம் உடனடி கிரயமாக இருந்தால் கம்மி பண்ணி வாங்கி தரேன். இடத்த நான் வந்து கரெக்டாக காட்டல, அந்த காரணம் உங்களுக்கே தெரியும். சரி, நல்ல இடங்க. பதினாறு அடி ரோடு வசதி. தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. பதினாறு அடி ரோடு வசதிங்க. பதினாறு அடி ரோடு வசதி உள்ள இடத்துல வடக்கு திசையில் ஆயிரத்தி நானூற்றி எழுபது சதுரடி கொல்லாம்பட்டி ஜஸ்ட்டு நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த போய் பார்க்கலாம். இப்போ திரும்பவும் சொல்கிறேன், பதினாறு அடி தான் ரோடு. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. ரேட்லேயும் பல சேஞ்சுகளை நான் பண்ணி தரேன். அதே மாதிரி நம்ம கம்பெனி சார்பாக டக்குன்னு முன்னே வரவங்களுக்கு ரெண்டு கிராம் உங்களுக்கு வந்து தங்கம் ஃப்ரீயாக வந்து கொடுத்துர்லாங்க. ரெண்டு கிராம் தங்கம் ஃப்ரீ டக்குன்னு புக் பண்ணுறவங்களுக்குங்க. சரிங்களா? பாயிண்ட் இதாங்க. தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிட்டா நன்றல் நல்லது.